Hi all, welcome back to Sowmya Mira's kitchen. So இன்றைக்குள்ள வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சௌமியா மிராஸ் கிச்சன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃபர்தர் நோட்டிஃபிகேஷனுக்காக. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க ஃப்ளவர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது பெங்களூரில் வந்து ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி நான் அது ஒரு கம்பு எடுத்துகிட்டு வந்து இதை நான் பிளான்டேஷன் பண்ணி அது வந்து இப்போ செடியாக வளர்ந்துட்டுருக்குங்க. அதனுடைய பூ தான் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இங்கேயும் நட்டு வச்சுருக்கேன் நான். ஸோ இது பார்த்திங்கன்னா மொத்தத்தில் ஒரு மினி ஃபாரஸ்ட் மாதிரியே இருக்குங்க. இது எல்லாமே நம்ம வந்து சரி பண்ணணும். ஸோ அதனால தான் வந்து நான் என்ன பண்ணேன், கார்டனரை வந்து அன்னைக்கு காலைல வந்து நான் சீக்கிரமாக வர சொல்லிட்டேன். ஸோ அவர் வந்தால் மட்டும்தான் இதெல்லாம் வந்து சரி பண்ண முடியும். இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா கீழவே நிறைய படர்ந்து மற்றவங்களுக்கு ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. டெனன்ட்ஸ் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த பாத்வே அவங்களால யூஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் நம்ம இப்போ வந்து சரி பண்ண போகிறோம். ஸோ இது வீட்டில் பூத்த ரோஜா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குதுங்க. ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது செடிகள் வந்து நான் பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்ததுங்க. இதை தான் வந்து நான் இங்கே பிளான்டேஷன் பண்ண போகிறேன். ப்ளஸ் வந்து முதல்ல இருக்க பிளான்ட்ஸை வந்து நம்ம ஆர்கனைஸ்டாக வைக்கணும். வச்சதுக்கப்புறம் தான் நான் இதை பிளான்டேஷன் பண்ண முடியும். ஸோ கார்டனர் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சரி பண்ணிகிட்ருக்காரு. இதுதான் வெத்தலை. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இந்த வெத்தலை வளர்ந்துட்டுருக்கு. வளரும் ஆடு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு போயிடுது. ஆக்சுவலி இந்த செடி எல்லாமே பார்த்திங்கன்னா எனக்கு மண்ணில் வைக்கிற மாதிரி இல்லை. ஆக்சுவலி க்ரோ பேக்கில் தான் வந்து நான் பிளான்டேஷன் பண்ண முடியும். ஏன் பார்த்திங்கன்னா அங்கே ப்ராப்பர் ஸ்பேஸ் இல்லை. அது இருக்க ஸ்பேஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் செடியெல்லாம் வச்சுருக்கேன். அது நல்லாவே வளர்ந்துடுச்சுங்க. ஸோ கார்டனர் தாத்தா வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நான் வந்துட்டு முந்தின நாளே வந்து நான் ஒரு ஆளை வச்சு கொஞ்சம் மண், உரம் இதெல்லாமே நான் வாங்கி வச்சுட்டேன். ப்ளஸ் கூடவே ரெண்டு செடியும் நான் வாங்கி வச்சதுனால எனக்கு இந்த ரொம்ப ஈஸியாக இருந்தது. இந்த கார்டனர் தாத்தா பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணிக்கே வந்துடுவார். வந்து என் தங்கச்சி வீட்டில் தான் ஃபஸ்ட்டு அவருக்கு ஒர்க்கு. அவ்வளோ பூவெல்லாம் பறித்து எல்லா சாமிக்குமே வந்து என் வீட்டிலேருந்தே பூ எடுத்துருவாங்க. ஸோ கொண்டு வந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா வந்து ஒரு க்ரோ பேக்கில் பிளான்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த ரோஸுமே பார்த்திங்கன்னா இங்கே நான் வந்து நாகர்கோயிலில் பர்ச்சேஸ் பண்ணது, ராம்ஜி கார்டனில் சொல்லிட்டு. ஸோ எல்லாம் செட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நிறைய செடிகள் வந்து நான் க்ரோ பேக்கில் தாங்க வச்சுருக்கேன். க்ரோ பேக்கில் வச்சாலுமே செடியோட க்ரோத் நல்லாயிருக்கு. ஸோ க்ரோ பேக்கில் வச்சாலுமே அது சூப்பராக வளருங்க.
நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க செடி வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்து கொண்டு வந்தது தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினி மரமாகவே வளர ஆரம்பிச்சிடுச்சுங்க. பட் அது இருக்க ஸ்பேஸ் வந்து சரியில்லை. ஸோ அதுக்கு தான் வந்து ப்ராப்பராக ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சரி பண்ணிகிட்ருக்கோம். உள்ளே இந்த செடிக்குள்ளேயே பார்த்திங்கன்னா உள்ளே உள்ளே நிறைய குட்டி குட்டி செடிகள் நிறைய இருந்தது. ஸோ அதை எல்லாமே நாங்கள் வெளியே எடுத்துகிட்டு எல்லாம் ட்ரிம் பண்ணிவிட்டு சரி பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த பெங்களூர்லேருந்து கொண்டு வந்த செம்பருத்தி செடி, ரெண்டு வகையான செம்பருத்தி செடி கொண்டு வந்தேங்க. அது பார்த்திங்கன்னா பெரிய பூ மாதிரி பூக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளத்துக்கு வந்து அந்த பூ வந்து வாடாமல் இருக்கும். என் ஃப்ரெண்டு வீட்டில் நான் அதை பார்த்துருக்கேங்க. அதே மாதிரி பூவை நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஸோ இது கூட தான் வந்து நாட்டு செம்பருத்தி, முல்லைப்பூ, அப்புறம் துளசி எல்லாமே நிற்கிது. ஸோ அந்த பிளான்ட்டுமே பார்த்திங்கன்னா நல்ல க்ரோத் இருக்குது ஆக்சுவலி. பட் சன்லைட் வேணும் எல்லாத்துக்கும். ஸோ அதனால தான் எல்லாமே வந்து ட்ரிம் பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நம்ம அந்த இடத்துல செட் பண்ணுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டந்தாங்க. நல்லாவே வந்து செடியாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த க்ரோ பேக்லேருந்து எடுக்கிறதும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா எடுத்தோன்னா வந்து வேரெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியாது, பற்றக்கூடாது. உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஆக்சுவலி. அது ஒரு மாதிரி துளசி, மல்லிகைப்பூ எல்லாமே சேர்ந்துருச்சு ஆக்சுவலி. அதான் பிரச்சனையே. ஸோ எல்லாமே நான் சரி பண்ணிகிட்டே இருக்கோம். நான் கடைசியாக உங்கள்கிட்ட ஃபைனல் இது காமிப்பேன் நான், அப்போ உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா துளசியே வந்து ரெண்டு விதமான துளசி வச்சுருக்கேன். ஒரு சிக்ஸ் டு செவன் வந்து ரோஜா பூ செடி வச்சுருக்கேங்க. எல்லாமே வந்து தழுத்து நல்லா வந்துட்டுருக்கு வந்துட்டுருக்குங்க. டெய்லி காலையில் வந்து இந்த ஃப்ளவர் ப்ளூமிங் பார்க்கறதுக்கு அவ்வளோவே சந்தோஷமாக இருக்குது. பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அந்த டேயே வந்து உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப ப்ளசண்ட்டாக ரொம்பவே பிளெஸ்டாகவே நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், பண்ணிட்டு தான் இருக்கிறேன். மண் உரம்லாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் ராம்ஜி கார்டன்லேயே நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேங்க. மண்ணிலே வந்து உரம் சேர்ந்தே வருது. ஸோ அது நல்ல, அதுக்கு பிளான்ட்ஸ்க்கு நல்ல நியூட்ரிஷன் தான். அண்ட் தேவைப்பட்டால் மட்டும்தான் நம்ம வந்து உரம் போடணுங்க. ஏன்னா மண்ணில் இருக்கிறதுனால அவங்க போட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ சம்மர் காலம்னால வந்துட்டு காலையிலையும் வந்து நான் தண்ணி ஊற்றிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாயங்காலமும் தண்ணி ஊற்றிடுவேங்க. தண்ணி வந்து ரொம்பவும் கோல்டாகவும் இருக்கக்கூடாது, ஹாட்டாகவும் இருக்கக்கூடாது. மெயினாக இந்த மாதிரி செடிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டீ டிகாஷன், காஃபி டிகாஷன், பால் சேர்க்காம நீங்கள் அதில் சேர்க்கணுங்க. அப்போ தான் வந்து அதுக்கு உண்மையான உரம் வந்து கிடைக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா முட்டைத்தோடு இருக்குது பாருங்கள், அதை நல்லா க்ரஷ் பண்ணி இல்லாட்டி மிக்சியில் போட்டு பவுட்ராக ஆக்கி ஸோ அதை மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த க்ரோ பேக்கில் பார்த்திங்கன்னா ஒரு க்ரோ பேக்கில் வந்துட்டு செம்பருத்தியும் ப்ளஸ் கருவேப்பிலையும் நல்லா முளைச்சி வந்துட்டுருக்குங்க. ஸோ அந்த கருவேப்பிலையை வந்து அது நல்ல பெரிய செடியாக வர்றதுக்குள்ளே வந்துட்டு நம்ம அதை மாற்றணும் இன்னொரு க்ரோ பேக்குக்கு. ஸோ அதுதான் வந்து நான் தாத்தா கிட்ட சொன்னேன்.
அவர் வந்து அதை அப்படியேங்க சூப்பராக அழகாக எடுத்து அதை ஒரு வேர் கூட விடாமல் இன்னொரு க்ரோ பேக்கில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாரு. ஆக்சுவலி எனக்கு ரொம்பவே பயமாக இருந்தது. ஐயோ வேர் வி உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கருவேப்பிலை செடி வராது ஆக்சுவலி. ஸோ ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன். பட் இந்த தாத்தாவோட கைராசி என்ன தெரியுமா, ஒரு செடி வச்சாருன்னா அது சூப்பராக வந்துருங்க. அது வந்து டை ஆகக்கூடிய நிலமையில இருந்தால் கூட அந்த செடி வந்து தழுத்து வந்துடும். ஸோ இங்கே இருக்க அத்தனை செடியுமே அவர் வச்சது தான். ப்ளஸ் எங்கள் அப்பா வீட்லேயும் சரி தான், சித்தப்பா வீட்லேயும் சரி தான், எல்லாமே அவர் தான் பார்த்துட்ருக்காரு. அவருடைய கைராசிக்கு அத்தனை செடிகளும் சூப்பராக வந்துருங்க. இந்த கார்டனர் தாத்தா வந்து பார்த்திங்கன்னா காலங்காலமாக எங்கள் வீட்டில் தாங்க அவர் வந்து கார்டனர் வேலை பார்த்துட்ருக்காரு ஆக்சுவலி. ப்ளஸ் வயல்லையும் அவர் வேலை பார்ப்பார். நம்ம சொல்லணும் கூப்பிடணுங்கிற அவசியமே கிடையாது, அவரே காலைல வந்துடுவார். நான் வரேன்னு தெரியும் அவருக்கு. அதனால் அன்றைக்கி அடுத்த நாள் காலைல வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துட்டாருங்க. வந்து எனக்கு இவ்வளோ ஒர்க்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அந்த தோட்டத்தை நாங்கள் வேலை பார்த்துருக்கோம். இந்த ரெண்டு மணி நேரம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக எனக்கு வேலை பார்த்து கொடுத்துருக்காரு. இப்போ கார்டனோட ஓவரால் வீடியோ ஒன்று பார்த்துடலாமா? இந்த ரோஸோட கலர் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு மாதிரி லைட்டிஷ் பர்பிள் கலரில் இருக்குது பார்த்திங்களா, லாவெண்டர் கலரில் செம்ம கலருங்க. ஸோ எல்லா செடி ப்ராப்பராக ட்ரிம் பண்ணி விட்டு கொடி படுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கயிறு வச்சு கட்டி விட்டு நீட்டாக ஆக்கிட்டேங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் பார்த்தா தெரியும். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் திருப்பி சந்திக்கலாம். Till then take care, bye bye.